நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷல். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் அதிமுக முன்னாள் எம்பி திரு கே சி பழனிசாமி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
ஆ வணக்கம்.
முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தப்போவதாக அறிவித்திருந்தார். பெரும் ஆதரவாளர் படையோடு ஒரு ரோட் ஷோ மாதிரி நடத்திக்கிட்டு வந்து இன்னைக்கு செய்தியாளர்களை சந்தித்து விட்டார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பத்து நாள் கெடு விதித்திருக்கிறார் அதிமுகவை ஒருங்கிணைக்க. அப்படி இல்லைன்னா மற்றவர்களோடு சேர்ந்து நானும் ஒருங்கிணைப்பு முயற்சி எடுப்பேன்னு சொல்றேன். எப்படி பாக்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சு தொண்ணூத்தி ஆறுல திரு ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துகிற பொழுது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது.
ம்
ரோட்ல ஜன நடமாட்டமே இல்லை. அதற்கு பிறகு மிகுந்த எதிர்பார்ப்புகளை உண்டாக்கிய ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பாக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு அமைந்திருந்தது. எல்லா ஊடகங்களிலும் அரசியல் தெரிந்தவர்களிடத்திலும் ஆர்வம் உள்ளவர்களிடத்திலும் தமிழ்நாட்டு மக்களிடத்திலும் அதிமுக தொண்டர்களிடத்திலும் ஒரு பெரிய தாக்கம், ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்ற வகையில் திரு செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் அதிமுக தொண்டர்கள் மத்தியில மீண்டும் அதிமுக ஆளுகிற வாய்ப்பை பெற்றுவிடும், இந்த இயக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தை போல ஜெயலலிதா அம்மா காலத்தை போல ஒருங்கிணைந்து வலிமையானதாக அமைந்துவிடும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆளுகிற திமுகவை வீழ்த்தி ஆட்சி அமைத்து விடுவோம் என்கிற நம்பிக்கையை திரு செங்கோட்டையன் அவர்களது இந்த கருத்துக்கள் இன்றைக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் இந்த எல்லா கருத்துக்களுமே கடந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த உடனேயே நான் இங்க சென்னையில வைத்து அந்த ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை கட்டமைத்து அந்த ஒருங்கிணைப்பு குழு மூலமாக இந்த கருத்துக்கள் அன்றைக்கு நாங்கள் என்னென்னலாம் பேசியிருந்தோமோ அந்த கருத்துக்களை திரு செங்கோட்டையன் அவர்கள் இன்றைக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறார்.
ம்
இதுதான் தமிழ்நாட்டு மக்களது எதிர்பார்ப்பு, இதுதான் அதிமுக தொண்டர்கள் விரும்புவது என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்.
ம்
மேலும் நாங்கள் அன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்த அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் ஆறு முன்னாள் அமைச்சர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து இந்த இயக்கம் ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தினார்கள் என்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு கொடுத்த பட்டம் தெருவிலே போகிறவர்கள் என்கிற அந்த பட்டத்தை கொடுத்தார். அப்படி எந்த முன்னாள் அமைச்சர்களும் அவரை சந்தித்து வலியுறுத்தவில்லை என்கிற ஒரு வரலாற்று பொய்யை அவர் பேசியிருக்கிறார். ஒரு மனிதன் நான்காண்டு காலம் முதலமைச்சர் பதவியில இருந்ததற்கு பிறகு அல்பமா நடந்துக்க கூடாது. அந்த பதவிக்கு தகுந்த அந்த ஸ்டாச்சர், கண்ணியத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். திரு எடப்பாடி பழனிசாமி அதிமுக தலைமை கழகத்தில் வைத்து இது போல எந்த முன்னாள் அமைச்சரும் தன்னை சந்திக்கவில்லை, இந்த கருத்தை வலியுறுத்தவில்லை என்று சொன்னார். ஆனால் திரு செங்கோட்டையன் அவர்கள், நாங்கள் ஆறு பேர் சென்றிருந்தோம், இன்னென்ன முன்னாள் அமைச்சர்கள் சென்றிருந்தோம், திரு Velumani, Thangamani, Anbazhagan, C V Shanmugam, Natham Viswanathan, Thiru Sengottaiyan, நாங்கள் சென்றிருந்தோம், கருத்துக்களை வலியுறுத்தினோம் என்பதை இன்றைக்கு தெல்ல தெளிவாக அவர் பேசியிருக்கிறார். அப்ப ஒரு திரு எடப்பாடி பழனிசாமி தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும், ஒரு தலைவருக்கான தகுதியை தான் வளர்த்து கொள்ள வேண்டும். இதுல நம்ம அந்த சீக்வன்ஸை பார்க்கிற பொழுது திரு நயினார் நாகேந்திரன் செங்கோட்டையனின் கருத்துக்களை வரவேற்று பேசியிருக்கிறார். திரு குருமூர்த்தி அவர்கள் இன்றைய காலை தொலைக்காட்சி செய்திகளில் பார்க்கிற பொழுது ஒன்றுபட்ட அதிமுகவையே திரு அமித்ஷா விரும்புகிறார் என்ற ஒரு கருத்தை, டிசம்பருக்குள் அந்த ஒன்றுபட்ட அதிமுக உருவாகும் என்கிற அந்த கருத்துக்களை அவர் தெரிவித்திருக்கிறார். அப்ப மத்தியில் ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சியும் ஒன்றுபட்ட அதிமுகவையே விரும்புகிறார்கள். அப்ப தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்ப்பதை போல அந்த ஒன்றுபட்ட அதிமுக ஏற்படுத்தப்பட வேண்டும். ஆனா திரு செங்கோட்டையன் அவர்கள் இன்றைக்கு சொன்னதுல இரண்டு விஷயங்கள் குறிப்பிடும்படியான விஷயங்கள். பத்து நாட்களுக்குள் ஏதோ தன்னுடைய கருத்துக்களை அவர் வலியுறுத்திட்டு போயிடல, பத்து நாளைக்குள்ள எடப்பாடி பழனிசாமி முடிவு எடுக்கணும். அப்படி முடிவெடுத்தால் மட்டும்தான் அவரோடு இணைந்து பயணிப்பேன், சுற்றுப்பயணத்தில் கலந்து கொள்வேன் என்கிற கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அப்படி பத்து நாட்களுக்குள் அவர் முடிவெடுக்காவிட்டால் ஒத்த கருத்துடைய இந்த ஒருங்கிணைப்பை விரும்புகிற எல்லோரையும் ஒருங்கிணைக்கிற பணியை செய்வோம் என்கிற அந்த கருத்துக்களை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார்.
செங்கோட்டையன் எப்பவுமே ரொம்ப சாதுவான நபர், ரொம்ப அதட்டி கூட பேச மாட்டாரு. இப்ப அப்படி பேசியிருக்காருன்னா அவரால என்ன ஒரு மாற்றம்? ஏற்கனவே நிறைய பேர் பேசினது தானே. சசிகலா அவர்களாலே முடியாது, ஓபிஎஸ் அவர்களாலே முடியாது, கே சி பழனிசாமி அவர்களாலேயும் முடியாது, செங்கோட்டையனால முடிஞ்சிருமா?
இல்ல, அப்படி இல்ல, எல்லா அதிமுக தொண்டர்களும் விரும்புகிறார்கள். இது வந்து ஏதோ ஒரு ஒரு செங்கோட்டையன் அவருக்காக பேசினது இல்லை, ஒரு கே சி பழனிசாமி எனக்காக பேசினது அல்ல. ஒட்டுமொத்த தமிழ்நாடு இன்றைக்கு என்ன நினைக்கிறாங்க? ஆளுகிற திமுக வீழ்த்தப்பட வேண்டும், ஆளுகிற திமுக வீழ்த்தப்பட வேண்டும் என்றால் அண்ணா திமுக ஒருங்கிணைய வேண்டும். இதுதானே எல்லோருடைய கருத்துக்களும். அப்ப அந்த எல்லோருடைய உள்ளத்தில் இருக்கிற அந்த எண்ணங்களை, கருத்துக்களை பொது வெளிக்கு அவர் கொண்டு வந்திருக்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முரண்பட்டவர்களை அவர்கள் வீட்டுக்கு சென்று அழைத்து வந்திருக்கிறார். திரு எஸ் டி எஸ், இதெல்லாம் நான் ஏற்கனவே நான் இது பேசியிருக்கேன் பல தளங்கள்ல. அதே போல ஜெயலலிதா அம்மா காளிமுத்துவை போல ஜெயலலிதா அம்மாவை விமர்சித்தவர்களே கிடையாது. ஆனால் அவரை சபாநாயகர் ஆசனத்தில் அமர வைத்து தினசரி அவருக்கு வணக்கம் சொல்லி சட்டமன்றத்தில் உரையை துவங்கினார் ஜெயலலிதா அம்மா. அப்ப இந்த இயக்கம் தன் கருத்துக்களை விட பெரியது, எல்லோரையும் விட்டு கொடுத்து அரவணைத்து செல்ல வேண்டும் என்கிற வழிகாட்டி இருக்கிறார். ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி தன் தலைமைக்கு ஆபத்து வந்துவிடும், ஒருவேளை எல்லோரும் இணைந்தால் தனக்கு இருக்கிற அந்த தனிப்பட்ட செல்வாக்காக தன்னை உயர்த்தி கொள்ள அவர் எடுத்திருக்கிற அந்த முயற்சியில் பாதிப்பு வரும், போட்டியாளர்கள் உருவாகி விடுவார்கள் என்று நினைக்கிறார். அதனால திமுக ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்ல, அதிமுக ஆளாவிட்டாலும் பரவாயில்ல, தான் அதிமுகவுக்கு தலைவராக மட்டும் இருந்தால் போதும் என்கிற அந்த எண்ணம் தவறு. இந்த முறை அதிமுக ஆட்சிக்கு வராவிட்டால் தமிழ்நாட்டு மக்கள், அதிமுக தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமியை மன்னிக்க மாட்டார்கள். அவர் திரு ஸ்டாலின் அவர்களோடு ஒரு ஒப்பந்தத்தில் இருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டு உறுதிப்பட்டு விடும். அதனால அடுத்து அப்படி ஒருவேளை ஆட்சிக்கு வராம் முடியாவிட்டால் திரு எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவில் தொடர்வதற்கே அதிமுக தொண்டர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். அவர் அதனால வந்து கட்சியினுடைய தலைவராக தொடர்வதல்ல, அதிமுக தொடர்வதையே தமிழ்நாட்டு மக்களும் அதிமுக தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு கடைசி வாய்ப்பு, ஒரு நல் வாய்ப்பு, இந்த அழுத்தத்தை, இந்த கோரிக்கையை கவனமுடன் அவர் பரிசீலித்து ஒருங்கிணைப்பு முயற்சியை உடனடியாக அவர் துவக்க வேண்டும். இந்த இயக்கத்தை ஒற்றுமைப்படுத்தி வலிமைப்படுத்த வேண்டும்.
இது ஒரு தனி செங்கோட்டையனா செஞ்ச மாதிரி தெரியலையே. டெல்லிக்கு போயிட்டு வந்தது உண்மைன்னு ஒத்துக்கிட்டாரு. சசிகலா அவர்களை சந்திச்சிங்களான்னு கேட்டது அது சஸ்பென்ஸ்ன்றாரு. மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறின்னு கூட புரிஞ்சுக்கலாம். ஏன்னா பார்க்கலன்னா மறுத்திருக்கலாம் அவரு. நிறைய விஷயங்கள் அவருடைய பின்புலத்துல நிறைய விஷயங்கள் இருக்க மாதிரி தெரியுது.
இல்ல, அதுதான் சொல்றேன். இன்றைக்கு அவரது இந்த பேட்டி என்பது, இதற்கு முன்பு பாருங்க, அமித்ஷா வந்து சென்னை ஐடிசியில கிராண்ட் சோழால பேட்டி கொடுக்கிற பொழுது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர்ங்கிற பொருள்பட பேசினார். ஆனால் அதற்கு பிறகு அமித்ஷா வந்து அதிமுகவில் ஒருவர் முதலமைச்சர்னு சொன்னார். அப்ப பாரதிய ஜனதா, அதனாலதான் உங்கள்கிட்ட நான் இதுக்கு முன்பு சொல்ற போதே நயினார் நாகேந்திரன் இதை வரவேற்றிருக்கிறார். இரண்டு நாட்களுக்கு முன்பு டெல்லி இவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்க அமித்ஷாவோடு ஒரு கலந்துரையாடல் நடந்திருக்கு. அப்ப டெல்லிக்கு இது முன்கூட்டியே தெரியும். அப்ப எடப்பாடி பழனிசாமி என்கிறவர் வெல்ல முடியாத மனிதரோ அல்லது மிக பலம் பொருந்திய மனிதரோ அல்ல. மத்தியில் ஆளுகிற இந்திய அரசாங்கத்தை ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சி அவரை தாங்கி பிடித்து கொண்டிருக்கிற காரணத்தினால அதிமுக கட்சியினுடைய தலைவராக அவர் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அப்ப பாரதிய ஜனதா கட்சி தன் விருப்பத்தை இன்றைக்கு வெளிக்காட்டி இருக்கிறது. இந்த இயக்கம் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் என்கிற அந்த விருப்பத்தை அவர்கள் இன்றைக்கு வெளிக்காட்டி இருக்கிறார்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் ஒத்துக்கிட்டாங்களாமே, வேணாம் உங்க டிசிஷன் நாங்க தலையிடல.
அவங்க தலையிடல, அதனாலதான் செங்கோட்டையன் மூலமாக இது அரங்கேறப்படுது. சசிகலா அவர்கள் அதை வலியுறுத்துகிறார்.
தினகரன் என்டிஏ இருந்து வெளியேறி விடுவேன் என்கிறார், ஓபிஎஸ் வெளியேறி விடுவேன் என்கிறார். ஆனா இவர்களுக்கெல்லாம் பின்னாடி டெல்லி இருக்கலாம், எனக்கு பின்னால எம்ஜிஆர் மட்டும்தான் இருக்கிறாரு.
ம்.
அதிமுக தொண்டர்கள் கருத்தாக வேறு யாருடைய அழுத்தமும் இல்லாமல் சுய புத்தியில அதிமுக தொண்டர்கள் என்னிடத்தில் சொன்னதைத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் இந்த கருத்துக்களை நான் பொது வெளிக்கு கொண்டு வந்தேன்.
ம். ம். ம்.
அதனால இதற்கு யார் பின்புலம், இது யாருடைய அழுத்தம், இதுல ஏதேனும் உள்ளுக்குள்ள ஏதேனும் ஒரு குறைபாடுகளை கண்டுபிடிக்க முடியுமா என்பதையெல்லாம் தவிர்த்து விட்டு முன் எடுத்திருக்கிற விஷயங்கள் தமிழ்நாட்டு நலன் சார்ந்தது, அதிமுகவின் எதிர்காலம் சார்ந்தது, ஆளுகிற திமுகவுக்கு அபாய சங்கு, அதிமுக ஆள வேண்டும் என்கிற உரத்த குரல்.
ம்.
இது ஒரு ஓர் அளவுல, ஒரு பெரிய அளவுல பார்த்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இதுல இன்னொரு விஷயம், எடப்பாடி பழனிசாமி அவர்களை இதுக்கு முன்னாடி ஒருங்கிணைப்பு பத்தி பேசின யாரா இருந்தாலும் ஜஸ்ட் லைக் that அப்படின்னு லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணாரு.
ஆமா,
இதை மட்டும் என்ன பண்ணிட போறாருன்னு நினைக்கிறீங்க? இதை அவர் அச்சுறுத்திருமா, பயமுறுத்திருமா?
எல்லாம் அண்ணா அதிமுக தொண்டர்களும் அவரை வந்து லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிடுவாங்க.
அவர் பொதுச் செயலாளர் சார்.
எத்தனை நாளைக்கு இது என்ன பொதுச் செயலருங்கிறது என்ன பிறவியில வந்ததா? கர்ணன் மாதிரி கவச குண்டலத்துல பிறந்தவரா இவரு அதிமுக பொதுச் செயலாளர்னு? பொதுச் செயலாளர் என்பது அது நான் அந்த வார்த்தைகளை இவர்கள் எல்லோரும் அவருக்கு இட்ட அந்த வார்த்தையை நான் பயன்படுத்த விரும்பல, அல்லது இவர் விலை கொடுத்து வாங்கிய, அதனால அது நிலைக்காது.
ம்.
அதனாலதான் சொல்றேன், அதிமுக ஆள வேண்டும், திமுக வீழ்த்தப்பட வேண்டும். ஒன்றுபட்டால் மட்டும்தான் அது சாத்தியம். இதை அனைவரும் உணர்ந்திருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அதுதான் செங்கோட்டையன் அதுக்கு எனக்கு அவர் பதில் சொன்னார்ல, எடப்பாடி பழனிசாமி இவங்க எல்லாம் தெருவில் போறவங்கன்னு. அதுக்குத்தான் எடப்பாடி பழனிசாமியே ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர், பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டவர், ஜெயலலிதா அம்மாவால் நீக்கப்பட்டவர். அதையும் நான் பல இடத்துல சொல்லி இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி எட்டுல நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல தோத்தர்றாரு. ரெண்டாயிரம் பூத்து, ஒரு பூத்துக்கு ஒரு ஓட்டு கிடைச்சிருந்தா அவர் ஜெயிச்சிருப்பார். அதுல அன்றைக்கு அவர் விலக்கப்பட்டார். திருப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் சாப விமோச்சனம் பெற்றார், பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு. அப்ப அன்னைக்கு இந்த எடப்பாடி பழனிசாமியில லெப்ட் ஹேண்டு ரைட் ஹேண்டு அதுல எல்லாம் டீல் பண்ண முடியல. அதே நிலை இன்றைக்கும் ஏற்படும்.
அவரையும் களங்கப்படுத்த யாரும் விரும்பல. அவரே முன் வந்து இந்த இயக்கத்தை ஒற்றுமைப்படுத்த வேண்டும். அப்படி அவர் அதற்கு முன் வராத பட்சத்தில் இதனுடைய விளைவுகள் அவருக்கு பாதகமாக இருக்கும்.
நேற்று கூட ஒரு தீர்ப்பு வந்திருக்கு சார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளரானது செல்லும் செல்லும் செல்லும், தேர்தல் ஆணையம் கொடுத்துட்டாங்க.
அதாவது பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆளுகிற கட்சியினுடைய ஆதரவு இருந்தா நான் கூட நான் தான் பொதுச் செயலர்னு என்னால தீர்ப்பு வாங்கிட முடியும்.
நீதி
ஏன்னா உறுப்பினர் அட்டையே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் புதுப்பிக்கலையே. ஜெயலலிதா அம்மா உயிரோடு இருந்த பொழுது கொடுத்ததுதான் அதிமுக உறுப்பினர் அட்டை. ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொடுத்தது, அதுதான் என்கிட்ட இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்க இறந்துடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் அந்த உட்கட்சி தேர்தலே நடக்கல, உறுப்பினரே புதுப்பிக்கப்படலை. ஓபிஎஸ் EPS இணைஞ்சு ஒரு உறுப்பினர் சேர்க்கிறாங்க, அப்புறம் அதையும் ரத்து பண்ணிடுறாரு. திருப்பி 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 மறுபடியும் ஒரு உறுப்பினர் சேர்த்துறாரு. அப்ப அது எப்ப வருது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வருது. அப்ப எங்க உறுப்பினர் அட்டை இருக்கு? நீங்க யார் உறுப்பினருங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிச்சவங்க எல்லாம் உறுப்பினர். அவரு அவர் தப்பு செய்யறாருன்னு யாராவது சுட்டி காட்டினா அவங்க எல்லாம் உறுப்பினர் இல்லை. இது என்னங்க, நாட்டாம பஞ்சாயத்தை விட மோசமா இருக்குது, இது கட்ட பஞ்சாயத்தை விட மோசமா இருக்குது.
ம் இல்ல இன்னொன்னு செங்கோட்டையன் சொல்றாரு, அவர் வந்து பொதுச் செயலாளர் என்ற அடிப்படையில் அவர் விமர்சிக்கலாம். ஆனா ஒரு வார்த்தை சொல்றார், எம்ஜிஆருக்கு இருந்த செல்வாக்கு யாருக்கும் இல்லை, செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு இருந்த செல்வாக்கு யாருக்கும் இல்லை.
எடப்பாடி பழனிசாமி செல்வாக்கு இல்லைங்கிறது சொல்லிட்டார், இவ்வளவுதான்ப்பா. இதைத்தானே நாம் இன்னைக்கு அவர் பேசுனது எல்லாம் எடுத்து பாருங்க.
செல்வாக்கு இல்லாம சார் கூட்டம் கூடுது. அவர் போற இடத்துல பஸ் எடுத்துட்டு போற இடத்துல எல்லாம் பாருங்க.
எங்க நீ நீ ஒரு தொகுதிக்கு ஒரு கோடி செலவு பண்ணப்பா, அது மாதிரி நான் உனக்கு ரெண்டு மடங்கு கூட்டத்தை அனுப்பிச்சு விடுறேன். ஒரு தொகுதிக்கு ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணா ரெண்டு மடங்கு கூட்டத்தை நம்ம தயார் பண்ணிடலாம்.
ஓ, அதான் செங்கோட்டை சொன்னார், அங்க அங்க வந்த
மார்சல் மார்சலுக்கு நல்லா பவுடர் கிவுடர் எல்லாம் அடிச்சு வச்சு வேன்ல ஏத்தி நிறுத்தி கூட்டம் சேர்த்தி விடலாம். விஜய்க்கு போட்டியா நாங்க மார்சலை களத்துல இறக்கிடலாம்.
ம் அதான் செங்கோட்டையன் சொன்னார், அங்க வந்த கூட்டம் என்பது வேறு, தொண்டர்கள் வேறு, நிர்வாகிகள் வேறுன்னு சொல்லிட்டு.
வாக்காளர்கள் வேறு, அதையும் பார்க்கணும். வாக்காளர்கள் வேறு.
ம்
தேர்தலில் வெற்றி தோல்வியை நிர்ணயிப்பவர்கள் வாக்காளர்கள்.
ம் ம்
நீங்க எடப்பாடி பழனிசாமியை ஆதரிக்கிறவர்கள் திமுக காரங்க.
ம்
ஏன்னா திமுக எப்பவுமே எல்லோருக்கும் பங்களித்து பகிர்ந்தளிக்க மாட்டாங்க. இவர் தான் பாயிண்ட் சிஸ்டம் போட்டவர். ரெண்டாவது, இவர் தலைவராக தொடர்ந்தால் திமுக ஆளுங்கட்சியா தொடரலாம். அதனால எடப்பாடி ஆதரித்து சமூக வலைதளங்களில் பங்கேற்பவர்கள், சாதிய ரீதியில் அவரை ஆதரிப்பவர்கள், அவரை பல தளங்கள்ல விமர்சிக்கிறவர்களை குறை சொல்பவர்கள் எல்லாம் திமுக ஆதரவாளர்கள்.
அவங்களுக்கு அதிமுக தொடர்பே இருக்காது.
இப்போ செங்கோட்டையனுடைய பத்து நாள் கெடு முடிவுக்கு வருது. எடப்பாடி பழனிசாமி எதுவும் பண்ணல, என்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்? என்ன பண்ணிட முடியும்?
நிச்சயமாக இந்த இயக்கம் டிசம்பருக்குள்ள ஒன்றுபட்டு விடும். எடப்பாடி பழனிசாமி இதற்கு ஒத்துக்கொண்டால் அவர் இந்த கட்சியில தொடரலாம்.
பாஜக விடுமா சார்?
பாஜக விரும்புது, அதனாலதான் நான் சொல்றேன்.
எங்க விரும்புது?
அதனாலதான் உங்கள்கிட்ட சொல்லும் பொழுது நயினார் நாகேந்திரன் ஒருங்கிணைப்புக்கு வரவேற்று அறிக்கை கொடுத்திருக்காரு. இப்ப நீ தொலைக்காட்சிகளை பாருப்பா,
ம் இல்ல அமித்ஷாவே சொல்லிட்டாரு இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டு.
எங்க சொன்னாரு? அதிமுகவிலிருந்து ஒருவர்னு சொன்னாரு.
அப்படின்னா
ஆஹ் வேற யாரா வேணாலும் இருக்கலாம்,
ம் எடப்பாடி பழனிசாமி இல்லாம அதிமுக கூட ஒருங்கிணைப்பாடு.
யார் வேண்டுமானாலும் அதிமுகவிலிருந்து வரலாம் என்பது. அப்ப ஜனவரி இருபத்தி ஆறில் ஒன்றுபட்ட அதிமுக உருவாகும். அதற்கு தடையாக இருப்பவர்கள் தகர்க்கப்படுவார்கள், இந்த இயக்கத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படுவார்கள். அது எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி.
கொஞ்ச நேரம் கழிச்சு செங்கோட்டையன் நீக்கப்பட்டாருன்னு அறிவிக்க அறிவிப்பு வந்தாலும் வரலாம்.
ஆட இதுக்கெல்லாம் வரட்டுமே, முடிஞ்சா செஞ்சு பார்க்க சொல்லுங்கன்னு சொல்றேன்.
உங்க உங்களே செஞ்சவர் தானே அவர், ஓபிஎஸ் செஞ்சவர், சசிகலாவை செஞ்சவர்.
முடிஞ்சா செஞ்சு பார்க்க சொல்லுங்க, செய்யட்டும் செய்யட்டும்னு சொல்றேன். என்ன எடப்பாடி பழனிசாமி என்னைய கட்சி விட்டு நீக்கிவிட்டதுனால என்ன ஓடி கதவை சாத்தி உட்காந்துட்டோமா என்ன? அதுக்கப்புறம் தான் ஓங்கி அடிக்கிறோம். இப்ப நான் சொல்லுகிற கருத்துக்கள், நான் போராடியது எட்டாண்டு காலமா இருக்கலாம், ஆனால் இன்றைக்கு இந்த கருத்துக்கள் தான் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு என்பதை அதிமுகவின் ஒரு மூத்த தலைவர் வெளி உலகுக்கு அறிவித்திருக்கிறாரா இல்லையா? இன்றைக்கு திரு செங்கோட்டையன் தெரிவித்த அத்துணை கருத்துக்களும் பல தளங்களில் என்னால் பேசப்பட்டது, என்னால் தெரிவிக்கப்பட்டது. அதை அதிகமா எடப்பாடி பழனிசாமியை விமர்சிக்காமல் அவர் பக்குவமாக தெரிவித்திருக்கிறார்.
ம் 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 ம். இப்ப டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்கள் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியானது வெளியேறினது வந்து எடப்பாடி பழனிசாமி மேல இருக்க அதிருப்தி அப்படின்னு தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கா?
ஆமா, எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கிற அதிருப்தி தானே.
ம் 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 ம்.
இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும். இப்ப இதுல கூட நானும் சரி, யாரும் எடப்பாடி பழனிசாமியை காயப்படுத்துவது நோக்கம் அல்ல, இந்த இயக்கத்தை ஒற்றுமைப்படுத்துவதுதான் நோக்கம். அதற்கு எடப்பாடி பழனிசாமி முன் வர வேண்டும்.
இல்ல நீங்க எப்படி செங்கோட்டையனோட இணைந்து இணைந்து பயணிக்க தயாரெல்லாம் இருக்கீங்களா?
செங்கோட்டையனோட
இணைந்து பயணிப்பீங்களா நீங்க வருங்காலத்துல?
அண்ணா திமுகவுல இணைஞ்சு பயணிப்போம். நீ ஏன் உடனே வந்து என்ன கோஷ்டி சேர்த்துறேன்னா, நான் நாங்க தான் ஏற்கனவே ஒருங்கிணைப்பு குழு நடத்திட்டு இருக்கிறோமே, செங்கோட்டையன் எங்களோட இணைந்து பயணிக்கிறார்னு வச்சுங்க, அதை வரவேற்கிறோம்.
இல்ல சார், அவங்க ஒருங்கிணைப்புக்காக ஆள ம் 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 ம்
அவர் தலைமையில எல்லாரும் இயங்குவீங்களான்னு கேக்குறீங்க.
ம்
அவரே இப்போ ஒரு மூத்த உறுப்பினர், அவர் இந்த எடுக்கிற முன்னெடுப்புகளுக்கு எல்லோரும் ஆதரவாக இருப்போம்.
ம். இப்ப மீண்டும் எல்லாரையும் ஒன்றிணைச்சா, சசிகலா அவர்களை ஒருங்கிணைச்சா, கேசிபி அவர்களை ஒருங்கிணைச்சா, ஓபிஎஸ் அவர்களை ஒருங்கிணைச்சா, டிடி யார் தலைமைன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, யாருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க.
அதெல்லாம் வந்து தலைமையெல்லாம் தேர்ந்தெடுக்கப்படும். ஆனா அது எடப்பாடி பழனிசாமியே வேணாலும் இருந்துட்டு போப்பா, நீ கட்சியை ஒன்றிணைங்கிறதானே எல்லாரும் சொல்றது. யார் தலைமைங்கிறத அதிமுக தொண்டர்கள் கூடி முடிவெடுக்கட்டுமே. ஒட்டுமொத்த அதிமுக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ன சொன்னாரு?
கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுக்கட்டும்னு தானே சொன்னாரு. கோரிக்கை வைங்க, பொதுச் செயலருக்கு தேர்தல் நடத்துங்க, எல்லாரும் நிப்போம், யார தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க தலைமையில இயங்குறோம். நீ முதல்ல கட்சியை ஒன்றுபடுத்துங்க, தேர்தலில் வெற்றி பெறுங்க, ஆளுகிற வாய்ப்பை அதிமுக பெற வேண்டும், இன்றைக்கு இருக்கிற இந்த அவல ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டும்.
ம்
இது ஸ்டெப் நம்பர் ஒன். அதுக்கப்புறம் கட்சிக்கு யார் தலைவர் அது தொண்டர்கள் தீர்மானிக்கட்டும், தொண்டர்கள் கூடி முடிவெடுக்கட்டும் பொதுச் செயலாளரை.
ம் நிறைவா இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன செய்தியை சொல்லியிருக்கு, தொண்டர்களுக்கு என்ன செய்தியை சொல்லியிருக்கு?
எடப்பாடி பழனிசாமிக்கு நீங்கள் தலைமையை தக்க வைத்துக் கொள்ளலாம், அதிமுக ஆளாவிட்டாலும் பரவாயில்லை, இந்த முறை மீண்டும் திமுக ஆட்சி செய்தாலும் பரவாயில்லை என்று நீங்கள் பயணிக்கிற பாதை தவறு என்கிற செய்தியை எடப்பாடி பழனிசாமிக்கு உணர்த்தி இருக்கிறது. திரு செங்கோட்டையன் அவர்களது இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்புக்கு ஊடகங்களின் மூலமாக கொடுத்த அந்த எதிர்பார்ப்புகள் அதிமுக தொண்டர்களிடத்துல ஒரு தாக்கத்தை, ஒரு ஆர்வத்தை அதிகப்படுத்தி இருக்கு.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டே ரொம்ப நன்றி.